கேட்டு வாங்குவோம். இது கவிஞரின் கோரிக்கை வரிகள். இது வாடிக்கையான கோரிக்கையும் அல்ல, வேடிக்கையான கோரிக்கையும் அல்ல. கவிஞனின் உச்சபட்ச கோரிக்கைகள், கவிஞனின் மெச்சத்தகுந்த கோரிக்கைகள்.
கேட்டு வாங்குங்கள். கடவுளிடம் வயதை, தாயிடம் தாலாட்டை, தந்தையிடம் கண்டிப்பை, காதலின் முதல் பார்வையை, மனைவியிடம் வெட்கத்தை, பிள்ளையிடம் மழலையை, துரோகியிடம் நன்றியை, வீட்டின் முன் திண்ணையை, மறைந்துவிட்ட தாவணியை, மறைந்து விலகிய நட்புகளை, தொலைந்துவிட்ட திருவிழாக்களை, கலைந்துவிட்ட கனவுகளை, பகை மறந்த உறவை, புகை தொலைத்த உலகை, குறைந்துவிட்ட உடல் நலத்தை, குலைந்துவிட்ட மனதிடத்தை, நினைத்து மகிழ்ந்த பொழுதுகளை, அயர்ந்து தூங்கிய இரவுகளை, யமன் பறித்த உயிர்களை திரும்ப கேட்டு வாங்கிடுவோம். மீண்டும் புதிதாய் துவங்கிடுவோம்.